நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம பாவத்தை விவரிக்கக்கூடிய ஒரு வேத பகுதியை பார்க்க போறோம். அதாவது டெஃபினிஷன் ஆஃப் சின்னு கூட அதை சொல்லலாம். அந்தபடி அது பாவத்தை விவரிக்குது. அதன் அடிப்படையில வேதாகம பகுதியை இன்றைக்கு தியானிக்கலாம். அதற்குரிய வேத வசனம் ரோமர் 7வது அதிகாரம் 18வது வசனம் பின்பாதி வசனம் 19. Romans chapter 7 verse 18 second half and verse 19. நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன். இந்த வசனத்துல நன்மை செய்யணுங்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆண்டவர் எல்லாத்தையுமே நல்லபடியா நடத்தணும் அப்படிங்கிற எண்ணமும் விருப்பமும் இருக்கும். அப்படி நன்மை செய்கிற விருப்பம் நம்ம இடத்துல இருந்தாலும் நன்மை செய்கிறதும் நம்ம இடத்துல இல்லாம காணப்படுது. அது எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, நம்ம வேண்டுதல்ல எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாலும் ஒருத்தர் நமக்கு சின்னதா ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சுட்டாலோ ஒரு தவறு செஞ்சுட்டாலோ நம்ம என்ன பண்றோம்? வாயின் வார்த்தைகளாலேயே அவங்கள கடினப்படுத்துறோம், கஷ்டப்படுத்துறோம். இந்தபடி நடக்கும்போது நம்ம வேண்டிக் கொள்றது அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு, ஆனா நாமளே அவங்கள காயப்படுத்துற விதமா எல்லாம் நடந்துக்கிறோம். அப்போ ஒரு சின்ன விஷயத்துல கூட நம்ம நன்மை செய்ய விருப்பப்பட்டும் அந்த நன்மை செய்கிற விஷயம் நம்ம இடத்துல காணப்படாதபடி இருக்கு. அதனால நம்ம விரும்புகிற நன்மையை செய்யாம விரும்பாத தீமையே செய்கிறோம்னு சொல்லிட்டு இந்த வசனம் விவரிக்குது. இது நான் சொன்ன சின்ன உதாரணம் தான். இன்னும் அநேக காரியங்கள்ல நம்ம சுற்றி நடக்கிற அநேக பாவங்களை பாக்குறோம். பாவம் செய்கிற மனிதர்களை பார்க்கும்போது ச்சே இப்படி இருக்காங்களே, இந்த மாதிரியெல்லாம் தவறு செய்யறாங்களேன்னு நினைக்கிறோம். ஆனா அவங்களுக்கும் நமக்கும் ஒரே வித்தியாசம்தான். அவங்களுக்கு அதற்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சு அதுல இழுக்கப்பட்டு சிக்கொண்டு அதுக்குள்ள போயிடுறாங்க. நாம அந்தப்படியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல இருந்து விலகக்கூடிய வார்த்தைகள் நமக்கு காண்பிக்கப்படுது. ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மனசாட்சியில உணர்த்தி கொண்டிருக்காரு. அப்படியெல்லாம் செய்யும் போதே நமக்குள்ளார சில நேரங்கள்ல வாயின் வார்த்தைகள்னாலும் மனசுல ஏற்படுற இச்சைகள்னாலும் இந்த பாவத்துக்குட்படுகிறவர்களா இருக்கிறோம். அப்ப இதை அறியாதவங்க பாவத்துக்குள்ள விழுந்து போகிறது இன்னும் எவ்வளவு அதிகமா இருக்கும். இதெல்லாம் எதனால் நடக்குது? இதற்கு அடுத்தபடியா இருக்கிற 20வது வசனத்துல பார்த்தோம்னா, நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமா இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. நமக்குள்ள பாவம் வாசமா இருக்கு. எதனால? ஆண்டவர் ஆரம்பத்திலேயே நமக்கு கொடுத்த சுயாதீன நிலையில நமக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் கட்டளையா கொடுத்திருந்தாரு. நாம அவருக்கு கீழ்ப்படியாம வஞ்சிக்கிற பிசாசுக்கு கீழ்ப்படிந்து நம்ம அந்த கனியை சாப்பிட்டோம். அதாவது ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமைனால அந்த கனியை சாப்பிட்டாங்க. அந்த நேரத்திலேயே பிசாசு அவங்கள அடிமைப்படுத்திட்டான், அவங்கள பாவத்திற்கு விழ பண்ணியிருக்கான். அதனால்தான் காயின் இடத்துல ஆண்டவர் எச்சரிப்போட சொல்றாரு, எப்ப அவனுக்குள்ளார அந்த எரிச்சலும் கோபமும் முழுதோ அந்த கணமே ஆண்டவர் என்ன சொல்றாரு, நன்மை செய்வது உனக்கு மேன்மை இல்லையா? நீ நன்மை செய்யாம இருந்தா பாவம் வாசற்படியில படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய்ன்னு சொல்லி எச்சரித்தார் இல்லையா? அது எதற்காக எச்சரித்தாரு? பாவம் ஒன்னு ரெண்டு இல்ல, அடிக்கடி வாழ்க்கையில திரளான பாவங்கள் நம்மளை தொடர்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த பாவம் நமக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நம்மளோட வாசப்படியில படுத்துட்டு எப்படா இவனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டு பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கோம். அப்படி அவனோட ஆசை நம்ம மேல இருந்தாலும் நாம் அவனை ஆண்டு கொள்கிற விதமா அதை நம்ம நிராகரிக்கிறவர்களா இருக்கணும். ஆனா நம்மளால அதை சுயமா செய்ய முடியல. அதனால்தான் நன்மை செய்யணும்னு நினைச்சாலும் அந்த பாவத்தை நன்மை செய்யாம தீமையை செஞ்சு அந்த பாவம் நமக்குள்ள வந்து அது வந்து நம்மளை ஆண்டு கொள்கிற விதமா நம்ம நடந்து கொள்கிறோம். இப்படி செய்யும் போது நமக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாம இருக்கும். இந்த பாவத்துடைய ஆழத்தை உணர்த்திற்கு ஆண்டவர் நியாயப்பிரமாணங்களையும் தன்னுடைய மக்களுக்கு கொடுத்தாரு. அந்த பிரமாணங்களையும் அவங்களுக்கு புரிஞ்சதெல்லாம், இந்த மாம்சத்துல நான் பாவம் செய்கிறவனாதான் இருக்கேன், மனசுலதான் நன்மையை நினைக்கிறவனா இருக்கேன் அப்படிங்கிறதான் உணர்ந்து கொண்டான். இதே அதிகாரத்துல 25வது வசனம் சொல்லுது, ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன். அப்படி நம்ம பாவத்திற்கு ஊழியம் செய்யறவர்களா மாறுறோம். இந்த பாவம் மாம்ச கிரியைகள் மூலமா வெளிப்படுது. அதனால்தான் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு கலாத்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம் நம்மளுக்கு சொல்லுது. இந்த மாம்சத்தோட கிரியைகள் வெளியரங்கமா இருக்கணும், அது என்னென்னலாம்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலிட்டு கலாத்தியர் 5வது அதிகாரம் 19வது வசனத்துல இருந்து 21வது வசனத்து வரைக்கும் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்கப்பட்டிருக்கு. அப்படி மாம்சத்துல இத்தனை விதமான போராட்டங்கள் நமக்குள்ள இருக்கு. அது நிச்சயங்கள்னால இத்தனை பாவங்களுக்குள்ள நம்ம விழுகிறவர்களாகவும் இருக்கோம். அப்ப இதை மேற்கொள்றதற்கு நாம என்ன செய்யணும்? நேத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கிறிஸ்டியன்ற பேர்ல டேக் பண்ணப்படல, அதற்குள்ளார நம்ம எல்லாம் கிறிஸ்தவர்கள்ன்றத பிரதிபலிக்கிறது எப்படி ஆகும்? அது ரோமர் 8வது அதிகாரம் முதல் வசனம் பார்த்தோம்னா, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இங்க ஆக்கினை தீர்ப்பு இல்லைங்கிறது மாத்திரம் இல்ல, நமக்குள்ளார இந்த ஆவிக்குரிய விதத்துல நடக்கிற ஒரு சுபாவம் வரணும். தேவனுடைய திவ்ய சுபாவத்தை தரித்து கொண்டவர்களா மாறணும். அதனால தானே அவரை விசுவாச மாத்திரத்திலே நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுறாரு. அவர் நமக்கு நல்மனசாட்சியை கொடுத்து அந்த உள்ளார்ந்த மனிதனை நம்மளை ஆட்கொள்ள வைத்து நன்மைக்கு ஏதுவாக நடத்துறதற்கே அவர் நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் சிந்தனையை கொடுக்கிறாரு. அப்போ ஆவிக்குரிய விதத்துல நம்ம நடக்கிறவர்களா இருக்கணும். அப்ப ஆவியானது மாம்சத்துக்கு விரோதமாகவே நடக்கும். அப்போ மாம்சத்தின் கிரியைகளுக்கு நம்ம சிக்குண்டு போய் இழுக்கப்படாம இந்த பாவத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய உணர்வுள்ள இருதயத்தை பெற்றவர்களா நம்ம மாறுவோம். அப்படி நம்ம மாறும்போது இந்த பாவ பிரமாணத்திற்கு நம்ம ஊழியம் செய்ய தேவையில்லை. நம்ம தேவனுடைய நல்ல நியாயப்பிரமாணத்திற்கு ஏற்றபடி நடந்து கொள்வோம். ஏன்னா நமக்குள்ள இருக்கிறது கிறிஸ்துவனுடைய ஜீவன். கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களா நம்ம உண்மையாகவே இருந்தோம்னா இந்த பாவத்திற்கு முற்றிலுமாய் நம்ம விலகி இருப்போம். அப்படி ஆவிக்கேற்றபடி நம்ம நடந்து கொள்வதே உண்மையான கிறிஸ்துவ ஜீவியமாகவும் இருக்கு. ரோமர் 8:5 சொல்லுது, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். அப்படி ஆவியின் சிந்தை தான் நமக்கு ஜீவனும் சமாதானமா இருக்கு. இந்த ஆவிக்குரியவர்களா நம்ம நடக்கணும். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல அப்படின்னு தெளிவாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவருடைய ஆவி நமக்குள்ள இருக்குன்னா நம்ம அவரை போலவே நன்மை செய்கிறவர்களாக வல்லவா சுற்றி தெரிவோம். இதை நம்ம உணர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காகவே ஆண்டவர் இந்த வசனங்களை நம்மளுக்கு இன்றைக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அருமையான இந்த வார்த்தைகளை காண்பிச்சு நன்மை செய்கிற விருப்பம் மாத்திரம்தான் எங்களிடத்துல இருக்கு. நன்மை எங்களுடைய சொந்தத்தினாலும் சுயத்தினாலும் முழுமையா எங்களால செய்து முடிக்க முடியலங்கிறத காண்பிக்கிறீங்க தகப்பனே. அப்படி இந்த தீமைக்கு ஏதுவாக நாங்க போகும்போது வாசற்படியில படுத்திருக்கிற பாவம் எங்களை வந்து ஆண்டு கொள்கிற விதமா நடந்து கொள்கிறதே தகப்பனே. இதுல இருந்து விலகி இருக்க ஆவிக்கேற்றபடி நாங்க நடந்து கொள்ளணும் தகப்பனே. கிறிஸ்துவை உடையவர்களாக நாங்க ஆவிக்குரிய வழியில நடந்து கொள்ளணும் தகப்பனே. ஆவியானது மாம்சத்துக்கு விரோதமாக எழும்பி எங்களை இந்த பாவ காரியங்களிலிருந்து விலக்கி பாதுகாத்துக் கொள்வதே தகப்பனே. அப்படியாய் கிறிஸ்துவை உடையவர்களாய் அப்பா உம்மை தரித்து கொண்டவர்களாய் நன்மைக்கு ஏதுவான காரியங்களை நடத்தப்படுகிறவர்களா நாங்கள் நடந்து கொள்ளணும் தகப்பனே. அதற்கு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் பலத்து நிற்கணும். உம்முடைய திவ்ய சுபாவத்தை தரித்து கொள்ளணும் ராஜா. அப்பா, நீங்க இந்தப்படியான சிந்தைகளை கொடுத்து தேவரீர் எங்களை தயவாய் இந்த திவ்ய வழியில் நடத்த வைங்க தகப்பனே. அப்படியா நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.